Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு affirmation நான் உங்கள் எல்லாருக்குமே சொல்ல போகிறேன். இந்த அஃபர்மேஷனை டெய்லி பேசிஸில் நீங்கள் சொல்லிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாற்றுற அளவுக்கு ஒண்டர்ஃபுல்லான அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒண்டர்ஃபுல்லான affirmation இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் எல்லா கோலுக்கும் உண்டான ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே affirmation தான். அந்த affirmation அப்படிங்கிறது அதற்கு உண்டான எனர்ஜியை நமக்குள்ளே க்ரியேட் பண்ணி அதை பிரபஞ்சத்துக்கு அனுப்பி பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு தேவையான விஷயங்களை ஈர்த்து கொடுக்கும்னு நமக்கு தெரியும். அப்போது ஒரு வார்த்தையை நம்ம தெரிஞ்சு பேசினாலும் சரி, தெரியாமல் பேசினாலும் சரி, அது நம்மளுடைய வாழ்க்கையாக மாறும் அப்படிங்கிறது தான் இங்கே லா ஆஃப் அட்ராக்ஷன். ஸோ அப்போ affirmation அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நம்ம ஒரு விஷயத்த கான்சியஸாக சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது நம்மளோட நம்பிக்கையாக மாறும். அந்த நம்பிக்கை நமக்கு தேவையான விஷயங்களை வாழ்க்கையில் ஈர்த்து கொண்டு வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது affirmations அப்படிங்கிறது டெய்லி பேசிஸில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம கான்சியஸாக யூஸ் பண்ணும்போது நமக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப ஈஸியாக நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ எப்போவுமே நமக்கு தேவையானதை பற்றி நம்ம அதிகமாக பேசணும். நமக்கு என்ன தேவையோ அதை அதிகமான வார்த்தைகளாக நம்ம யூஸ் பண்ணணுங்கிறத நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பாசிட்டிவாக இருக்கிறதுங்கிறது வேறு, பாசிட்டிவாக பேசுகிறதுங்கிறது வேறு. அப்போ உங்களுக்கு பேசிக் ஸ்டெப்பே என்ன வரும், நம்ம பாசிட்டிவான வார்த்தைகள் அதிகமாக பேசுகிறது தான் வந்து நம்மளோட பேசிக் ஸ்டெப்பாகவே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என்ன மனநிலைமையில் இருந்தாலும் சரி, ஒரு சில குறிப்பிட்ட பாசிட்டிவான வார்த்தைகளை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லும்போது அந்த வார்த்தைகள் கண்டிப்பாக உங்களுக்கு மிராக்கிள் பண்ணி கொடுக்கும். அதனால தான் நம்ம மந்த்ராஸ், affirmation, சுவிட்ச் வேர்டு இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அந்த வார்த்தைக்கு உண்டான எனர்ஜி நம்ம பிரபஞ்சத்துக்குள்ளே போயிட்டு பிரபஞ்சம் நமக்கு தேவையான விஷயங்களை ஈர்த்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த affirmation நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகளை வந்து நம்ம எப்போவுமே கான்சியஸாக நோட் பண்ணணும். அப்போ இங்கே நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணக்கிட்டாகட்டும், கெரியர் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, மணி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, ஹெல்த் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எங்கிட்ட இது இல்லை அப்படிங்கிற ஃபீலை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த எமோஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட இல்லை, அதனால் நான் இன்னொருத்தவங்க கிட்டேருந்து எதிர்பார்க்குறேங்கிற ஃபீலையே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் பார்த்திங்கன்னா கடைசி ஸ்டெப்பாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எனக்கு அந்த விஷயம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஃபீலுக்கு நம்ம போனோம்னா யூனிவர்ஸ் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா ஆல்ரெடி நடந்துருச்சுன்னு நீங்கள் நம்பணும். அந்த உண்டான ஃபீலை கொடுக்கும்போது உங்களுக்கு தேவையான விஷயம் நடக்கும்னு சொல்லுவோம். அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இங்கே போவோம். ஆஸ்க், பிலீவ், ரிசீவ்னு போவோம். அப்போ நமக்கான கோலை ஃபஸ்ட்டு செ செட் பண்ணிவிட்டு அது நமக்கு வேணும்னு ஃபஸ்ட்டு யூனிவர்ஸ் கிட்டே கேட்போம். அதுக்கப்புறம் அது நடக்கும் அப்படிங்கிறத முழுசாக நம்புவோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நமக்கு நடந்துருச்சு அப்படிங்கிற ஃபீலை நம்ம கொடுக்கும்போது அந்த விஷயம் நமக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஸோ இங்கே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட அது இல்லை, அதனால் அது எனக்கு வேணும், அது இருந்தால் தான் நான் ஹாப்பியாக இருப்பேன், அது இல்லைன்னா நான் இருக்கவே மாட்டேங்கிற வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறீங்க. அது என்ன ஒரு ஃபீலை யூனிவர்ஸுக்கு கொண்டு போகும் அப்படின்னா பற்றாக்குறை இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலை தான் யூனிவர்ஸ்க்கு கொண்டு போய் கொடுக்கும். ஸோ நம்ம இங்கே என்ன சொல்ல வரோம், நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அது டபுளாக ட்ரிபிளாக உங்களுக்கு திரும்பி வருங்கிறது தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். அப்போ நீங்கள் அன்பை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அன்பு பல மடங்காக திரும்பி வரும். அதே மாதிரி நீங்கள் சர்வீஸ் அப்படிங்கிற உணர்வை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாபு உங்களை தேடி வரும். அதே மாதிரி நீங்கள் எல்லாருக்குமே அள்ளி அள்ளி பணத்தை கொடுக்கும்போது நிறைய பணம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும்போது ஆரோக்கியத்தை மீண்டும் மீண்டும் இருப்பீங்க. அப்போ என்ன அப்படின்னா நம்ம எந்த மனநிலைமைக்கு போகணும் அப்படின்னா எப்பவுமே நம்மக்கிட்ட நிறைய இருக்குது, கொடுக்குற நிலமையில நம்ம இருக்கேங்கிறத உணரும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அப்போ நம்ம எந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணணும்னா என்கிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கிற வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது தான் நிறைய இருக்குது, ஸோ இன்னும் இன்னும் நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியுங்கிற ஒரு ஃபீலே வரும். அதனால தான் பணத்தை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அப்போ அவங்களோட மைண்ட் செட் என்ன இருக்குது, ஓகே என்கிட்ட நிறைய இருக்குங்கிற ஃபீல் இருக்கிறதுனால தான் அவங்கக்கிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்குது, பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் நிறைய பேர் வந்து லவ்வை அட்ராக்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா என்கிட்ட நிறைய லவ் இருக்குது, நான் வந்து அதை கொடுக்குறேன் அப்படிங்கிற ஃபீல் இருக்கிறதுனால தான் அவங்க லவ் சக்ஸஸை அடைய முடியுது. ஆனால் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், ஏன் லோ ஃபீலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இல்லை, இன்னொருத்தவங்க வந்து கொடுத்தா தான் நான் ஹாப்பியாக இருப்பேங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுற கஷ்டப்படுறோம், பணத்தை அட்ராக்ட் பண்ணுற கஷ்டப்படுறோம், ஆரோக்கியத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறோம், ஒரு ஜாப் அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் கஷ்டப்படுறோம். ஸோ இந்த மைண்ட் செட்டை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நான் இப்போ சொல்ல போகிற அஃபர்மேஷனை டெய்லியும் ஒரு இருபத்தி ஒரு முறை நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க, தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. ஏன்னா நீங்கள் தொடர்ந்து எவ்வளோக்கு எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக டெடிக்கேஷனாக ஒரு விஷயத்த பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். இங்கே நிறைய பேர் என்ன அப்படின்னா அந்த கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. ஒரு நாள் பாசிட்டிவாக சொல்கிறீங்க, ஓகே, அடுத்த நாள் அந்த ஃபீல் வரலனாலும் பரவாயில்ல, அந்த மெத்தடை நீங்கள் பண்ணுங்கள். ஃபீல் எப்போ வரும், நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணும்போது அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் நமக்கான நம்பிக்கையை கொடுக்கும். நீங்கள் வந்து அந்த ஃபீல் வரல ஃபீல் வரல அப்படின்னு நினைக்கிறீங்க, அதனால தான் வந்து அந்த மெத்தடை பண்ணலன்னு நீங்கள் சொல்கிறதே வந்து அந்த இடத்துல தப்பு. ஏன்னா ஒரு விஷயம் நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி உங்களை அந்த விஷயத்தை பண்ணவே விடாது. அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜியை தாண்டி எப்போ நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணி முடிக்கிறீங்களோ அப்போவே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துடும்ல, பரவாயில்ல நம்ம கஷ்டப்பட்டாலும் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கோம், அப்போ நமக்கு அங்கே சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். இது எப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விரதம் இருக்கீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு தான் ரொம்ப பசிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், அந்த அன்னைக்கு தான் சாப்பிடணும்னு ஃபீல் ஆகும், கரெக்டாக? அப்போ அந்த சேலஞ்சை தாண்டி தான் நீங்கள் விரதம் இருப்பீங்க, கரெக்டாக? அப்போ அதை தாண்டி நீங்கள் விரதத்தை கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகேப்பா, நம்ம பசி வந்தாலும் சரி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி நம்ம அந்த விரதம் இருந்துட்டோம், நமக்கான சக்ஸஸ் கிடைக்கும்னு தோணும். அதே மாதிரி தான் டெய்லியுமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்கும். நீங்கள் மெத்தட் பண்ணுறதுக்கான எல்லா சூழ்நிலைகளும் ஃபேவரபுளாகவே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் சுச்சுவேஷன் ஃபேவரபுளாகவே இல்லைனாலும் எனக்கு கொடுத்த வேலையை நான் கரெக்டாக பண்ணுறேன், நான் வந்து என்னோடய ஒர்க்கை பண்ணுறேன், யூனிவர்ஸ் அவங்களோட மிராக்கிளை பண்ணட்டுங்கிற நம்பிக்கையோட உங்களோட மேனிஃபெஸ்டேஷனை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அங்கே சக்ஸஸ் கிடச்சிரும். ஸோ அதே மைண்ட் செட்டோட தான் இந்த affirmation நீங்கள் யூஸ் பண்ணணும். தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் பார்க்குற வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு affirmation உங்கள் வாழ்க்கையவே புரட்டி போடும். அது என்ன affirmation அப்படின்னா, எப்பொழுதும் என்னை அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய உயர்ந்த நிலையிலேயே வைத்திருக்கும் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். எப்பொழுதும் என்னை அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய உயர்ந்த நிலையிலேயே வைத்திருக்கும் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். எப்பொழுதும் என்னை அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய உயர்ந்த நிலையிலேயே வைத்திருக்கும் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். இதில் என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் என்னை வந்துட்டு கொடுக்குற நிலைமையிலேயே வச்சுருக்கீங்க. அன்பாகட்டும், பணமாகட்டும், ஹெல்த் ஆகட்டும், இப்போ கெரியர் ஆகட்டும். கெரியர்னால் சர்வீஸ் நம்ம கொடுக்குறது. அப்போ ஒரு தேவை அப்படிங்கிறது வரும்போது எல்லாருமே நம்மளை தேடி வருவாங்களா? அப்போ அடுத்தவங்களுக்கு கொடுக்குறது தான் வந்து ம மணியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான எனர்ஜி. அடுத்தவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கறது தான் ஜாபுக்கு உண்டான எனர்ஜி. அடுத்தவங்களுக்கு அன்பு கொடுக்கறது தான் ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான எனர்ஜி. அப்போது இந்த ஒரு வார்த்தையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது எப்போவுமே நீங்கள் உயர்ந்த இடத்துல இருக்கீங்க, நீங்கள் தான் கொடுக்குற இடத்துல இருக்கீங்கங்கிற ஃபீல் உங்களுக்கு வருது. அப்போ அங்கே பற்றாக்குறைங்கிற ஒரு ஃபீலே வராது. எப்பொழுதுமே பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ஒரு affirmation தான் இந்த affirmation. ஸோ இதை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லணும். ஒரு நாளில் எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள் நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான affirmation. ஃபீல் வருதோ வரலையோ, இதை நீங்கள் சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஃபீல் வரும். ஆமாம் இல்லை, நம்ம தானே கொடுக்குற இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்கள எப்பவுமே எல்லாருமே தேடி வருவாங்க இல்லையா? ஏன் நம்ம பிரபஞ்சத்தை தேடி போகிறோம்? ஏன் கடவுளை நம்ம தேடி போகிறோம்? அவங்க தான் அங்கே கொடுக்குறாங்கன்னு நம்ம நம்புறதுனால தான் அவங்கள தேடி போகிறோம். நீங்கள் சும்மா போகிறீங்க, கடவுள் உங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டார், ஆனால் கடவுளை கும்பிடுவோம் கும்பிடுங்க அப்படின்னு சொன்னால் இங்கே யாராவது போய் கடவுளை கும்பிடுவாங்களா? யாருமே கும்பிட மாட்டாங்க. கரெக்டாக? அதே மாதிரி தான் கடவுள் வந்து கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க. அவங்க தான் சுச்சுவேஷன் கிரியேட்டர், அவங்க தான் பாசிட்டிவ் எனர்ஜியோட பிறப்பிடம் அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடவுளை தேடி போகிறோம், பிரபஞ்சத்தை தேடி போகிறோம். அதே மாதிரி உங்களோட வேல்யூவை நீங்கள் உயர்ந்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே நம்மளை தேடி வந்துடும். நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குற நிலமையில தான் Universe வச்சுருக்காங்க. அப்போ Universe கிட்டேருந்து வாங்கி நம்ம கொடுக்குறோம், யூனிவர்ஸோட குழந்தைங்கிற ஃபீல் நமக்கு வந்துடும் இந்த affirmation சொல்லும்போது. ஸோ இதை வந்து நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க, இல்லைன்னா எழுதிக்கிட்டு வாங்க. இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் மிராக்கிள் நடந்தே தீரும். ஸோ இந்த அஃபர்மேஷனை இன்னையிலேருந்து சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா கோல்லையுமே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறத உங்களால் உணர முடியும். ஸோ நிச்சயமாக எல்லாருக்குமே பிரபஞ்சம் வந்து அள்ளி அள்ளி கொடுக்குற நிலமையில தான் வச்சுருக்காங்க. நம்ம எல்லாருமே பிளஸ்டான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மக்கிட்ட கொடுக்குறதுக்கு நிறைய அன்பு இருக்குது, நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதுக்கு நிறைய இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணருங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். Thank you so much everyone. Thank you so much universe.